அன்பார்ந்தவர்களே, வாலிபர்களே, முதியவர்களே, இவ்வளோ உயர்ந்த சிறந்த பூமியில உலகத்துல மட்டுமல்ல, ஆகிரத்துல கியாமத்துல வந்து எனக்கும் உங்களுக்குமாக வாதிடக்கூடிய பரிந்து பேசக்கூடிய அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய லைஃப் ஸ்டைல விட்டுட்டு யாரு கல் நெஞ்சம் பிடித்தவர்களோ, யாரு இருட்டானவர்களோ, உள்ளத்திலே கசடை, வஞ்சகத்தை, பொறாமையை, குரோதத்தை வளர்த்து வைத்திருக்கிறார்களோ, மனித மாமிசத்தை, ரத்தத்தை உறிஞ்சு குடித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த பலஸ்தீனுடைய பூமியில, கஸாவுடைய பூமியில யாருடைய எங்கட இஸ்லாமிய வாலிபர்கள், வாலிப பெண்மணிகள், முதியவர்கள், வயதாளிகள், நோயாளிகள், யாருமே மனம் இறங்கக்கூடிய சின்னம் சிறார்கள், குழந்தைகள், எவ்வளவு பெரிய கல் நெஞ்ச பிடித்தவர்களும் இறங்கி விடுவார்கள் குழந்தைகள் என்று சொல்லி வந்து விட்டால். அப்படிப்பட்ட குழந்தைகளை பசியிலே பட்டணியிலே போட்டு மரணிப்பதை, துடித்து மரணிப்பதை இன்பமோடு பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த யகூதிகளை போலல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை போல எங்கட முடி, அவர்களை போல எங்கட தாடி, யார மாதிரி தாடிய கீறி கிழிச்சிருக்கிறோம், யார மாதிரி உடுப்புடுத்திருக்கிறோம், யார மாதிரி வீடு கட்டிருக்கிறோம், யார மாதிரி கல்யாணம் எடுக்கிறோம், எங்கட புள்ளையோட கல்யாணம் யார மாதிரி நடக்குது? அன்பார்ந்தவர்களே, எங்கட உடுப்போ யார மாதிரி உடுத்திருக்கிறோம், எங்கட பெண்மணிகளுடைய ஆடை அணிகள், அபாயாக்கள், ஆடை அணிகள், வெளி சுற்று பயணங்கள் யாரை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? யகூதிகளுடைய வாழ்க்கையிலே இன்பம் கண்டு கொண்டு ரசூலுல்லாஹி சுன்னத்துகளை கீறி கிழித்துவிட்டு அன்பான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய, அவர்களை நேசித்த அந்த உத்தமர்களுடைய கூட்டத்திலே எப்படி சேரலாம்?